தஞ்சை மாவட்டம் இனாத்துக்கான்பட்டியில் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தரக்கோரி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அடிப்படை வசதிகள் இல்லாமல் தவிப்பதால் அப்பகுதி மக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தேர்தலை புறக்கணிப்போம் எனவும் அப்பகுதி மக்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். விவரங்களோடு செய்தியாளர் ராஜேஷ் கண்ணா இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ் கண்ணா, வணக்கம். தஞ்சை மாவட்டம் இனாத்துக்கான்பட்டி பகுதி மக்கள் தற்போது அடிப்படை வசதிகள் இல்லை என கூறி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து அப்பகுதி மக்களுடைய கோரிக்கைகள் என்னவாக இருக்கு, விவரங்கள்.
தஞ்சாவூர் இனாத்துக்கான்பட்டி கிராமத்துல எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்யாத காரணத்தினால வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக கூறி பொதுமக்கள் வந்து ஊரின் மையப்பகுதியில் வந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. குறிப்பா அந்த கிராமத்துல பாத்தீங்கன்னா 150 பேர், 150 வீடுகள் இருக்கு, 650 வாக்காளர்கள் இருக்காங்க. இந்த கிராமத்தை சுற்றி விமானப்படை தளம் வந்து விரிவுபடுத்தப்பட்டதால் இந்த கிராமத்துக்கு மத்திய அரசு மாநில அரசு வழங்கக்கூடிய அடிப்படை வசதிகள் கொஞ்சம் கொஞ்சமா வந்து மறுக்கப்பட்டு இந்த கிராமம் தற்போது தனித்து விடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அடிப்படை வசதிகள் மறுக்கப்பட்டு வரும் கிராமத்து மக்கள் வருகிற மக்களவைத் தேர்தலை வந்து புறக்கணிப்பதாக கிராம மக்கள் முடிவு செய்துள்ளனர். அதற்கான போராட்டத்தை தான் தற்போது அவங்க வந்து மையப்பகுதி, அதாவது ஊரின் மையப்பகுதியில வந்து உட்கார்ந்து அமர்ந்து கருப்பு கொடியுடன் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறாங்க. இது குறித்து அந்த மக்கள் கூறுகையில், அந்த எங்க கிராமத்தை வந்து ஒரு 650 பேர் வந்து வாக்காளர்கள் இருக்காங்க. நாங்க பல ஆண்டுகளாக எங்க ஊர்ல தான் வாக்களிச்சுட்டு வரோம். இந்த ஊர்ல வந்து ஒரு பள்ளி கட்டடம் இருந்தது. அது பழுதாகி இந்த கட்டடத்தை வந்து அப்போ ஒரு பல வருடங்கள் முன்பு இந்த கட்டடத்தை வந்து இடித்ததாக பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். இந்த கட்டிடத்தை தான் நாங்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் வந்து நாங்கள் வாக்களிச்சுட்டு வந்தோம். இந்த ஸ்கூலை வந்து தற்போது இடிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் இப்போ வாக்கு போடணும்னா மற்ற ஊருக்கு போய் அங்கே போய் வந்து வாக்களிக்கணும்னு சொல்லி இந்த மக்கள் வந்து அதிகாரிகள் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. பள்ளிக்கூடம் இல்லாத எங்கள் ஊருக்கு சென்று வாக்களிக்குமாறு அதிகாரிகள் வந்து வற்புறுத்துவதாகவும், ஆனால் வேறு எங்கும் செல்ல முடியாது, எங்க ஊரில் மட்டும்தான் வாக்களிக்க முடியும், அதனால எங்க ஊர்லயே வந்து வாக்களிக்கிற ஏற்பாடு தர வேண்டும், பண்ணித்தரணும்னு சொல்லி கேட்கிறாங்க. மேலும் இந்த கிராமத்தில் உள்ள அடிப்படை வசதியான குடிநீர் தொட்டி வந்து என்பது பிரச்சனையா இருக்கு. அதை உடனே புதிதாக கட்டி தர வேண்டும், அதுக்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல பல வருடங்களாக இந்த ஊரில் வந்து சாலை வசதி என்பது போதுமான அளவில் இல்லை, மண் சாலையாக தான் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் மயானத்துக்கு செல்லக்கூடிய சாலையும் வந்து பழுதாகி உள்ளது. உடனடியாக மயானத்துக்கும் அந்த பகுதியில் உள்ள கொட்டாய், மயானத்தில் உள்ள கொட்டாய் அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கொரோனா காலத்து வரை இந்த ஒரு மினி பேருந்தானது சென்று கொண்டிருந்தது. தற்போது கொரோனா காலத்தில் வந்து அந்த மினி பேருந்தும் நிறுத்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் வந்து போக்குவரத்துக்கு வசதியாக பள்ளி மாணவர்கள் பொதுமக்கள் செல்லக்கூடிய வகையில் போக்குவரத்து ஏற்பாடு செய்து தர வேண்டும். இங்கு இயங்கி வந்த அஞ்சலகம் மற்றும் அந்த அஞ்சலகத்தை மீண்டும் இந்த ஊரிலே கொண்டு வந்து செயல்படுத்தணும். இது போன்ற அடிப்படை வசதிகளை நிறைவேற்ற கோரி இந்த மக்கள் வந்து ஊரின் மையப்பகுதியில் வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு தேர்தலை புறக்கணிப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த கிராமத்தில் வாக்காளருக்கு வந்து பூத் ஸ்லிப் வழங்க வந்த அதிகாரியிடம் வந்து அந்த பூத் ஸ்லிப்பை வந்து வாங்காம மக்கள் புறக்கணிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் எங்களோட அடிப்படை வசதிகளுக்கு செய்து தருவரையும் இந்த போராட்டமானது தொடரும் வந்து பொதுமக்கள் கூறியிருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ் கண்ணா.